அண்ணா, ஒரு இளநீனா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எங்கள் ஊர்ல எல்லாம் ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் ஆயிருக்கு அப்படின்னா அதை விளம்பரப்படுத்துறதுக்காக ரோட் ஷோ நடத்துவாங்க. அந்த பொருளை எடுத்து ஒரு வண்டியை பிடிச்சி அந்த வண்டியில் வச்சு நோட்டீஸு கொடுத்து எல்லாத்துக்கும் அது என்னன்னு பார்க்குற அளவுக்கு காமிச்சு ரோட் ஷோ கொண்டு போவாங்க. இதுதான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். திடுதிப்புன்னு பார்த்தா கோயம்புத்தூரில் மோடிக்கா ரோட் ஷோ, மோடிக்கா ரோட் ஷோன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தா சாய்பாபா காலனிலேருந்து ஆர்எஸ்புரம் வரைக்கும் வண்டியில் நின்று போக போகிறாரு. என்ன அவர் போகிற ரோட்டில் ரெண்டு பக்கமும் கயிறை கட்டி விட்டுட்டு அந்த பக்கம்லாம் மக்களை நிற்கணும் அப்படின்னு சொல்லி நடுவில் இவர் ரோட்டில் போக போகிறார். இவ்வளோதானே. இதுக்கு போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் எல்லாம் போட்டு உலகம் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டி விண்வெளிக்கு நோட்டீஸே அனுப்பியிருக்காங்க. ஏரியா மக்கள் மட்டும் இல்லை, ஏலியன்ஸ் மக்களே வருவாங்க அப்படின்னு ஃபுல்லாக பிளான் போட்டு வச்சா நகரக்கூட முடியாத அளவுக்கு மக்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்களே சிரிப்பீங்க. கூட்டம் நகர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் போய் சொல்கிற மாதிரி ஆயிடும். ஆனால் கூட்டத்துக்காக நகர்ந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. இது கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க மோடி எங்கே ரோட் ஷோ பண்ணாலும் இப்படிதான் இருக்கு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நேற்று எங்க ராகுல் காந்தி கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு.
So who are you getting sweets for?
My brother Stalin. இது ஆமா, இதை எடுத்து இந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அது. Thank you.
ஏர்போர்ட்ல இறங்கி செட்டிபாளையம் போறாரு. அவர் வாட்டுக்கு போயிருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு நேராக பார்த்தா பேரிகேட்டுங்க. அது அப்படியே அசால்ட்டாக தாண்டி இறங்கி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போறாரு. எங்கே போறாருன்னு பார்த்தா ஒரு பேக்கரிக்குள்ள புசுக்குன்னு போயிட்டாரு. ஏன்னா ஒரு வாரமாக பிளான் பண்ண ரோட் ஷோவை பற்றி ஒருத்தன் கூட பேசலை.
ஆனால் போகிற போக்கில் பேக்கரிக்குள்ளே போனது இவ்வளோ பெரிய விஷயமாயிருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, ஏன் தலைவனை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறது தான். ஒரு தலைவனை பார்க்கணுன்னா இப்படி தாங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு ஃபுல் ப்ரொடெக்ஷனோட இறுதி யாத்திரை போகிற மாதிரி போனால் அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? சரி வாங்கி போட்டு வெளியே வந்துடுவாருன்னு பார்த்தா அங்கே இருக்கிற பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து எங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் ஒன்றுமே பண்ணலைங்க, பேசாமல் நின்னாரு. நீ வா நீ வா நீ வான்னு எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. சாதாரணமாக தோளில் கை போட்டு நின்னாரு. அந்த ஸ்வீட் கவரை கொடுத்து இது நீ எனக்கு கொடுக்குற மாதிரி நில்லுன்னு சொல்கிறாரு. அவர் நார்மலாக இருக்காரு. வருங்கால பிரதமரை இப்படி பார்த்தா யாருக்குங்க சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? ஒரு பிளான் இல்லை, ஒரு ரோட் ஷோ இல்லை, எந்த முன்னறிவிப்புமே இல்லை, வெறும் 1 கிலோ ஸ்வீட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து கொடுத்துட்டாரு. நாங்கள் அந்த பக்கமெல்லாம் சாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இனி போகும்போது அதை பார்த்தா எங்களுக்கெல்லாம் தோணும்ல, இது ராகுல் தாண்டின பேரிகேட்டு, இது ராகுல் பாதம் பட்ட படிக்கட்டு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் ராகுல் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டவங்க. என்ன ராமரோட பாதம் மட்டும்தான் இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகுமா? இனி ராகுலோட பாதமும் கோயம்புத்தூர் ஃபுல்லாக ஃபேமஸ் தாங்க. இன்னும் மனுஷனே தெரியலைங்க, சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஆனால் அதை இந்தியா ஃபுல்லாக பேச வைக்கிறாரு. ஆனால் நம்ம பிரதமரை பார்த்தீங்கன்னா அவருக்கு ட்ரெஸ் டிசைனர் தனி, நோஸ் டிசைனர் தனி, ஐப்ரோ மேக்கப் தனி, ஸ்கின் மேக்கப்பு தனி, லிப் மேக்கப்பு தனி, செருப்புக்கு தனி டிசைனரு, பேண்ட்டுக்கு தனி டிசைனரு, அப்புறம் ஸ்பெக்ஸுக்கு தனி டிசைனருன்னு இப்படி தனி தனி தனித்தனியாக இத்தனை டிசைனர்ஸ் இருந்தாலும் அவர் ஒரு ட்ரோல் ப்ராடக்டாகவே தான் இருக்கார். சரிங்க, இப்போ ராகுல் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. எதுக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியல. இவர் இதை கொண்டு போய் டெல்லியில் கொடுக்க போறாரா அப்படின்னு நமக்கு கேள்வி வந்துச்சு. காலையில் ஒரு ட்விட்டை பார்த்தாங்க, நம்ம முதல்வர் கொஞ்சம் எமோஷனாக ஒரு ட்விட்டை போட்டிருக்காரு. இந்த சீனை கட் பண்ணிட்டு நேற்று நைட்டோட சீனை பார்த்தோன்னா நம்ம முதல்வருக்கு ராகுல் ஸ்வீட்டு கொடுக்குறாரு. ராகுல் நம்ம முதலமைச்சரோட கையில கொடுத்தது அது ஸ்வீட்டுங்க, அது நம்ம இந்தியாவுக்கே இனிப்பு. அதையும் தாண்டி அவர் பேசும்போது ஒரு ஸ்வீட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா? My elder brother Stalin. நான் எந்த அரசியல்வாதியுமே பிரதர்னு கூப்பிட மாட்டேன். ஆனால் ஸ்டாலின் எனக்கு கூப்பிடணும்னு தோணுது, அப்படிதான் கூப்பிடுவேன். எங்க முதல்வரும் பிரதர் ராகுல் அப்படின்னு தான் கூப்பிடுறாரு. சிம்பிளா ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இது பெரியார் மண், சமூக நீதி மண், சமத்துவத்திற்கான மண், இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மண்ணே இதுதான் அப்படின்னு சொன்னாரு. எங்க சிஎம் நம்ம ராகுலுக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொடுக்கலைங்க, அவர் மிஸ் பண்ணிட்டாரு. எனக்கும் வருத்தமாக தான் இருந்துச்சு, என்னடா அப்படின்னு. காலையில ட்விட்டை பார்க்குற வரைக்கும் என்னதான் இருந்தாலும் முத்தமிழறிஞர் கலைஞரோட புள்ள தானே. அவரோட நம்மளோட தமிழ் சுவையோட ஒரு ட்விட் ஒன்று கொடுத்துருக்காரு. இனிப்பு கொடுத்த ராகுலுக்கு இனிப்பான செய்தியையே கொடுப்போம், அப்படின்னு கொடுத்துருக்காரு. வெறும் 1 கிலோ ஸ்வீட்டு இன்னைக்கு அது உலக செய்தியா மாறிடுச்சு. ராகுல் ஸ்வீட்டை கொடுக்குறாரு, முதலமைச்சர் ஸ்வீட்டை கொடுத்தவருக்கு ஸ்வீட்டான செய்தியை தான் கொடுப்போம்னு சொல்றாரு. ஒரு பிளானுமே இல்லாத இந்த 1 கிலோ ஸ்வீட்டு பண்ண வேலை எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லி சொதப்பிருச்சே அந்த ரோட் ஷோ. இதுக்கு காரணம் ஒண்ணுமே இல்லைங்க. மக்களுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு பண்ற ஒரு விஷயம் என்னைக்குமே நல்ல செய்தியாக தாங்க இருக்கும். அதை விட்டுட்டு அமாரா கார்பரேட் கம்பெனிமே நல்லா இருக்கணுமே, மக்கள் எல்லாம் நாசமா போனாலும் கவலை இல்லையே அப்படின்னா இப்படிதான் இருக்கும். நம்ம PM ராகுல் நம்ம சிஎம்முக்கு வாங்கி கொடுத்த ஸ்வீட்டை நம்ம எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம். எப்போன்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஜூன் 4ஆம் தேதி. அப்போ நம்ம ஸ்வீட் வாங்கணும்ல, அது எப்போன்னு தெரியும்ல. தமிழ்நாட்டில் ஸ்வீட் வாங்குற டேட் ஏப்ரல் 19ஆம் தேதி. அதனால எல்லாரும் மறக்காம ஸ்வீட்டை வாங்கி வாங்கி வைங்க. ஜூன் 4ஆம் தேதி சந்தோஷத்துல எல்லாரும் சாப்பிடலாம். எஸ், இந்த 1 கிலோ ஸ்வீட்டு நம்ம எல்லாத்துக்குமான இனிப்பா மாறி இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவை காக்க நம்ம ஸ்வீட் சாப்பிட இந்திய கூட்டணி ஓட்டு போடுவோம். ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.